டக்கு டக்குன்னு போங்க.
வீடியோ ஓடுதா?
இதில் பேசணும். பேசுகிறீங்களா? அப்படியே பேசுங்க.
ஐயாவுடைய சமாதி
ஐயாவோட ஜீவ சமாதி முதலாம் ஆண்டு பேசுங்க.
இன்னைக்கு முதலாம் ஆண்டு. நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு எனக்கு பேச வராது.
எட்டு பேர் லைவில் வந்துட்டாங்க. அப்படியே ஏறும்.
சொல்லுங்க. இன்று முதலாம் ஆண்டு
அப்படியே கீழே பிடிச்சின்னு பேசுங்க. ஐயாவோட ஜீவ சமாதி காட்டுங்க. ஆ சொல்லுங்க.
ஓகேவா? உலக மக்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.
அனைவருக்கும்
இந்த பதிவு பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் முதலாம் ஆண்டு குரு பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அப்படியே வச்சு பேசுங்க.
தெரியுமா அது?
கரெக்டாக கரெக்டாக வைங்க. ஆ பேசுங்க, சவுண்டாக வந்து பேசுங்க.
உலக மக்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் குரு பூ முதலாம் ஆண்டு குரு பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஐயாவோட ஆசி எல்லாரும் பெறணுன்றது விருப்பம். அனைவரும் இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடணுன்றது நல்ல விஷயமாகும். ஆத்மா வணக்கம். போதும், அவ்வளோதான். பெரும்பாலும் மெசேஜ் வராது சாமி.
போதும், அவ்வளோதான். நாலஞ்சு
இந்த ரமேஷ் சாமி அப்படியே போயிட்டு அந்த இதுவெல்லாம் ஒரு அப்படியே எடுத்து வீடியோ எடு. ஆள் லைவ்ல இருக்கிறாங்க. ஆள் பேசிட்டே போங்க. முகாம் இந்த மாதிரி உதவி.
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும்
Rupees two thousand received on PhonePe.
சாமி ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சாமி, ஒரு நிமிஷம் இருங்க. ரத்த தான முகாம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிரம்மஸ்ரீ நித்யானந்த ஆசிரமத்தில் இந்த காணொளி பதிவு.
அக்னிம் பிரச்சோதயாதக்னிமித்வாம் அக்னிம் பிரஜ்வால்யாம் தாம் மமோ வார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாராம் ஸ்ரீபரமேஸ்வர பிரியத்தர்த்தம் சுபாभ्यां சுபே சோபனே முகூர்த்தே மத்ய பிரம்மணः ஸ்ரீயவரார்த்தையும் ஸ்வேதவராகல்பையும் வைவஸ்வதாः மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகபிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோக தட்சிணே வாசிம் சகாப்தே வர்மாணி மகாலியம் பிரபவாதே சக்தி சம்பத்சராணாம்.
அந்த கியூல வரணும் சாமி. ஐயாவின் முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐயாவினை தரிசிப்பதற்காக வந்திருக்கும் பக்தர்கள், சீடர்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த காணொளியில் பார்க்கலாம். ஐயாவின் முதலாம் ஆண்டு குரு பூஜை சிறப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் முதலாம் ஆண்டு குரு பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கும் பக்தர்களும் சீடர்களும் காலை வரை சிறப்பாக அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சொல்லுங்க சாமி. அமிச்சிட்டாங்களா? கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, நான் ஒரு நிமிஷம். ஆத்மனக ஆத்மனக சாமி. குரு பிரம்மஸ்ரீ பிரம் நித்யானந்த சுவாமிகளின் ஆசிரமத்தில் ஐயாவின் முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு இங்கு மருத்துவ முகாமுக்கான ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காணொலியை நேரில் பார்க்கலாம். குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் முதலாம் ஆண்டு குரு பூஜையை நேரில் காண்பதற்காக வந்திருக்கும் பக்தர்கள், பொதுமக்கள், சீடர்கள் அனைவரையும் இந்த காணொளியில் பார்க்கலாம்.
குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு ஆசிரமத்தில் காலை முதல் மாலை வரை தொடர்ந்து அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஐயாவின் ஜீவசமாதியினை பார்ப்பதற்காக வந்திருக்கும் பக்தர்கள், பொதுமக்கள், சீடர்கள் எல்லாரையும் நேரில் நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில்.
சாப்பாடு வாங்கிட்டீங்களா?
இங்கு அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அம்மா உள்ள உள்ள போயிட்டாம்மா, உள்ள காலியாக இருக்கு, உட்காந்து சாப்பிடுங்க.
அதையும் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். இங்கு அன்னதானம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசிரமத்தை தரிசிப்பதற்காக காண வந்திருக்கும் பக்தர்கள், பொதுமக்கள், சீடர்கள் அனைவரையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் முதலாம் ஆண்டு முன்னிட்டு ஐயாவின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட கொடியினை இன்று ஏற்றப்பட்டது. அதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
எடுத்துட்டீங்களா?
அடுத்து
சரி, ஓகே.
ஆத்மநாத சாமி. இது குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசிரமத்தில் எடுக்கப்படும் வீடியோ.
சுவாமினஹாம்
இதை இதை பார்க்கும் பொதுமக்கள் இந்த காணொலியை பார்க்கலாம்.
அப்பர் சுவாமினஹாம் சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமினஹாம் மாணிக்கவாசகர் சுவாமினஹாம் சேஷாத்ரி சுவாமினஹாம் சுரக்காய் தாத்தா சுவாமினஹாம் ஆதிசங்கர சுவாமினஹாம் கிருபாயாதி ரிஷி வர்க்காணாம் தேவ வர்க்காணாம் குரு வர்க்காணாம் பிரசாதேன சித்தியர்த்தம் லோகக்ஷேமீம் இதிம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமினஹாம் குரு பூஜாஞ்ச இதிம் சமாதி நிலையே இதிம் பிரதம வருஷ இதிம் சமாதி நிலைய பூஜாஞ்ச குரு பூஜாஞ்சம் இதம் அத்ய கரிஷ்யே ஹோமாத்யம் இதம் அத்ய கரிஷ்யே இத்யாதி சகல தேவதானாம் அக்னிரூபேண இதம் நமः.
சண்முகநாயகன் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசிரமத்தில் அமைக்கப்பட்டுள்ள சண்முகநாயகன் திருக்கோவில்.
ஓம் ஓம் ஓம்.
ஐயாவின் முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு மங்கள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அது வந்து பூர்ணாகுதி போடும்போது அங்கே போகும்.
ஐயாவின் முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு யாககுண்டம் அமைத்து உலக மக்களின் நன்மைக்காக அமைக்கப்பட்ட இந்த யாககுண்டம்.
பூர்ணாகுதி போடும்பொழுது
நித்யானந்தாய நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த நமாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி நமோ நம ஸ்வாஹா.
சாமி இந்தாங்க சாமி, ஃபுல்லாக எடுத்துறேன் சாமி.
ஓம் ஸ்ரீ குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி நமோ நம ஸ்வாஹா.
பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்களா?
ஓம் ஸ்ரீ குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி நமோ நம ஸ்வாஹா.
முடியல சாமி, நிற்கக்கூடாது. வாங்க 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 வாங்க.
ஓம் ஸ்ரீ குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி நமோ நம
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சரியா? இன்னைக்கு ஒரே நீங்க நின்னீங்கன்னா எல்லாரும் நிப்பாங்க, கூட்டமாயிடும்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
அதுக்குதான் தப்பா நினைக்காதீங்க.
சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் ஜீவசமாதி.
நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி நமோ நம ஸ்வாஹா. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமி பிரம்ம அக்னி ரூபாய இதம் நம. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமः. நமது கோடைவாக்கம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ சத்குரு நித்யானந்த சுவாமிகள் ஆசிரமத்தின்
ஐயா ஸ்லோகம் படிக்கிறீங்களா?
இன்றைய தினம் முதலாம் ஆண்டு குரு பூஜையானது வெகு விமரிசையாக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு விமரிசையாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. காலை முதலே சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் சமாதி நிலைய அவரது சிலைக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு சித்தர் முறை கொடியேற்றம் செய்யப்பட்டு முதலாம் ஆண்டு குரு பூஜைக்கான கல்வெட்டுகள் திறக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து யாக வேள்விகளானது தொடங்கி கலச பூஜைகள் நிறைவுற்று யாக வேள்விகள் தொடங்கப்பட்டு நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. ஆங்காங்கே இருக்கும் பக்த கோடிகள் சீடர்கள் பெருந்திரளாக ஆசிரமத்தின் அருகில் வந்திருந்து இத்தாதி பூஜைகளை சிறப்பித்து தொடர்ந்து வழங்கப்படும் பிரசாதங்களையும் அன்னதானங்களையும் உண்டு ஐயாவின் குருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயாவுடைய ஜீவசமாதி. இது மகான்கள்.
அனைவரும் வருக, குருவருள் பெறுக. எல்லாரும் அங்கங்க இருந்து ஐயாவை நினைச்சுக்கிட்டு
ஐயா இருக்கும்போதே பல மகான்களை சிலையாக வடித்த சிலைகள்தான் மகான்கள்.
ஓம் நித்யாய நமஹ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்கேயே உட்காரலாம். வரிசையில வந்து இந்த யாகங்களை பார்க்கலாம். இங்கே பல்வேறு விதமான மூலிகைகள் யாகத்தில் ஆகுதியாக இடப்படுகின்றன.
உலகத்தில் எந்த மூலையிலும் இது மாதிரி ஒரு மகான்கள் சிலைகள் ஒரே இடத்தில் இருப்பதில்லை. ஏன்னா ஒரு ஒரு மகான்கள் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க மகான்களை பற்றி மட்டும்தான் வைப்பாங்க.
இங்கே ஐயாவின் மூலமந்திரங்களை குருவின் மூலமந்திரங்களை சொல்லி யாகம் தொடங்கவிருக்கின்றன.
ஆனால் ஐயா வந்து அப்படி இல்லை.
தொடர்ந்து சில சித்தர்களின் மூலமந்திரங்கள் சொல்லி யாகங்களும் நடைபெறும்.
எல்லா மகான்களும் உயர்ந்தவர்கள், யாரும் ஒரு ஒருவருக்கு ஒருவர் தாழ்ந்தவர்கள் இல்லை என்பது ஐயாவினுடைய இது.
ஐயாவின் மூலமந்திரங்கள் சொல்லப்பட்டு
இது ஐயாவின் ஒரு ஜீவ சமாதி.
இங்கே வேள்விகள் தொடர்ந்து நடைபெறுகின்றன. இங்கே பக்தர்கள் சீடர்கள் கவனத்திற்கு இங்கே யாகத்தில் இடப்படவிருக்கின்ற இந்த மூலிகைகளானது உங்களுக்கு கோவிலின் ஆசிரமத்தின் நுழைவாயிலில் வரிசையாக நின்று வழங்கப்படும். வரிசையில் வாங்கி யாகத்தில் இடப்படவிருக்கும் மூலிகைகளை பொறுமையாக இருந்து வரிசையில் பொறுமையாக வாங்கிக் கொண்டு குருவின் சிந்தனையோடு அவரையே பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுக்கு இருக்கும்
இது ஐயாவுக்காக செய்த பல்லாக்கு.
எல்லாவித சங்கடங்களும் விலக ஐயாவை பிரார்த்தித்துக் கொண்டு அங்கே நுழைவாயிலில் கொடுக்கப்படும் மூலிகைகளை வரிசையாக அமைதியாக ஐயாவின் சிந்தனையோடு பெற்றுக்கொண்டு இங்கே யாக யாக வேள்வியின் யாகசாலைக்கு அருகே வந்து
இது சண்முக நாயகன் திருக்கோயில்.
இங்கே கொடுக்கப்படும் குறிப்புகளுக்கிணங்க இந்த வேள்விகளில் மூலிகைகளை பக்தர்கள் ஆகுதியாக இட்டு மகிழலாம். தொடர்ந்து இங்கே அந்த மூலிகைகள் வழங்கப்படும். வரிசையில் நின்று வாங்கி பெற்றுக்கொண்டு வேள்வியின் அருகே வரலாம். நீங்க மறுபடியும் சொல்லுவாங்க, அந்த மூலிகைகளை கொடுக்கும் போது உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்ப தயாரா இருந்தா போறோம்.
பில்லு வந்து காட்டுவாங்க.
ஆங்காங்கே இருந்து ஐயாவுடைய ஓம் நித்யாய நமஹா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களுடைய கோரிக்கைகளை ஐயாவை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு கோரிக்கைகளை நினைச்சுக்கிட்டு வரிசையில வரணும்.
பில்லு இல்லாதவங்களுக்கு அந்த இது பிரசாதம். முதல்ல இங்கே உட்காந்துருக்கிறவங்களாம் எழுப்பி அனுப்புங்க எல்லாத்தையும். பில்லு கையில் இருக்கும். பில்லு இல்லாதவங்க ஃபோன் குறிப்பாக நித்திய ஜோதி டிவின்னு காமிச்சிங்கன்னா முடிஞ்சிருச்சு உங்களுக்கு.
தொடர்ந்து இப்பொழுது வேள்விகள் ஆரம்பம்.
ஓகே, இது ஐயாவுக்கான பக்தர்கள் கூட்டம், சீடர்கள் ப்ளஸ் பக்தர்கள்.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நீங்க அந்த பொடியை வாங்கினதுக்கு அப்புறம் உங்க ஒரே நினைவோட வரணும். ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்தாய நமக. இதை மனசுல நினைச்சுக்கின்னு அப்படியே நேரா வந்து யாக கூடத்துல உங்க கையில இருக்கிற பொருளை போட்டுட்டு நீங்க ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு வெளியே போயிடலாம். சரிங்களா? எல்லாம் அமைதியா வரலாம். எல்லா ஏற்பாடும் சிறப்பாக பண்ணியிருக்கோம். அமைதியா வந்தா போதும்.
ஓம் அகஸ்தீஸ்வராய வித்மஹே பொதிகை சஞ்சராய தீமஹே தன்னோ ஞானகுரு பிரச்சோதயாத் ஸ்வாஹாம். அகஸ்தீஸ்வர சுவாமினஹ அக்னி ரூபேண இதம் நம.
அப்புறம் இது அப்படியே ஒரு ரவுண்டு இது பண்ணிட்டு வந்துரு, சொல்லிட்டு வந்துரு.
ஓம் ராஜமூர்த்தாய வித்மஹே சௌபாக்யரத்னாய தீமஹே தன்னோ வாகமாயை
லைவ்ல அப்படியே போய் காமிச்சிட்டு கூட்டம் அதுதான் முக்கியம்.
நான் அவரை கூப்பிட்டு போக சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்கு.
கரூர் சித்த பிரச்சோதயாத் ஸ்வாஹாம்.
அது இப்போ எடுத்துருக்கோம்.
கரூர் சுவாமினஹ அக்னி
வா
யாராவது ஒரு ஆள் இருக்காங்கன்னா போனு பத்திரம்.
ரூபாய இதம் நமஹ.
சாமி,
ஓம் வாலை உபாசாய வித்மஹே புவனேஸ்வரி தீமஹே ஓம் தன்னோ காலங்கிநாத பிரச்சோதயாத் ஸ்வாஹாம்.
சாமி, அவர் அவர் இது நித்திய ஜோதி டிவி லைவ் போகுது.
காலங்கிநாய சுவாமினஹாம் இதிம் அக்னி ரூபாய இதல் நமஹ.
அப்படியே பேசி எடுத்துக்க நீங்க ஜீவாசாமி சொல்லிச்சு சும்மா போங்க, பேசுங்க.
ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமஹ.
எனக்கு அவ்வளோ பேசி வராது சாமி. பேசுறத பேசி எடு சாமி. எனக்கு பேச சரி எடுங்க சாமி, அமைதியா சொன்ன கேளு, கீச்ச குரல் வரும் எனக்கு.
ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமஹ.
வீடியோ எடு. ஜீவாசாமி லைவ்டா, பேசிட்டே போ.
ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமஹ.
ஓ பேச வேணாம்ல, செட் ஆகாதுண்ணா.
எல்லா வேலையும் கீழே ஓட்டு போங்கடா பேசாம.
ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமஹ.
எல்லா வேலையும் வச்சுருவாங்க அப்படியே. இல்லை ஜீவாசாமி கூட தெரியுது.
நீங்களே குத்தான்னு சொல்லி கொடுத்துட்றேன்.
ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமஹ. ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமஹ. ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமஹ. ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமஹ.
சாமி, தனபலானந்தம் வாங்கிக்கிறாராம். அது அவர் வயல் பார்த்துட்டு அவர் வந்து வாங்கிக்கிறார்.
ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமஹ.
தனபலானந்தம் போய் திருப்பணும்.
ஓம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமினே நமோ நமஹ.